ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? பாருங்கள், நம்ம பின்னாடி யார் இருக்காங்க? நம்ம வீட்டில் ஒரு மாடு வந்து கன்னுக்குட்டி போட்டிருக்கு, ஒரு மாடு. அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். பாருங்கள், அதுக்கு பால் கூட குடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. எதுக்காக அந்த சூழ்நிலை இருக்குதுன்னா, கன்னுக்குட்டி போட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அது பால் கொடுக்கணும். அதுக்கு தெரியல. அதே கடா மாடுன்னு சொல்லுவாங்கள்ல, எது மாடுன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி கன்னுக்குட்டியானா அது உடனே ஏந்து கு பால் குடிச்சிடும். அது வந்து இப்போ குடிக்கல. அது எவ்வளோ தொலைவு வந்துட்டாரு அவரு. பாருங்க, நான் போய் காட்டுறேன் பாருங்க. எம் தூண்டு இருக்குது பாருங்க மக்களை. பாருங்க, அதோட ஃபேஸ் பாருங்க, அழகாக பாக்குது. ஓய், அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஜாலியாக இருக்குது எனக்கு. பாருங்க, எனக்கு கண்ணுக்குட்டி போட்டிருக்காரு. பொட்டை கண்ணுக்குட்டிங்க அது. ஆ, நீ போ, அம்மாட்ட போம்மா, போ போ போ. இப்போ இதை வந்து வைக்கால் போடணும், அப்புறம் தண்ணி வைக்கணும். அது குடிச்சிதானா பால் நல்லா கொடுக்கும் குட்டிக்கு. வைக்க போடணும். அது மாய் போடணுன்றதுனால வைக்க போட்டால் தான் மாய் போடும், அப்படி இல்லைன்னா போடாது. கண்ணுக்குட்டி போட்டு அந்த மாய் உடனே போடாது. ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் கழித்து தான் போடும். ஆள் இருந்து நம்ம அதை சேஃப்டி பண்ணணும். அந்த மாயை எடுத்துட்டு, இல்லை ஒரு நம்ம துணி கவரோ, அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, மெத்து மெத்துன்னு, அந்த மாதிரி நம்ம கால் தொடிப்போம்ல கோணி, அந்த மாதிரி கோணி எடுத்து நூல் கோணி அதில் வச்சு நல்லா இறுக்கமாக கட்டி, ஆலமரம் இருக்குல்ல, அந்த ஆலமரத்தில் வந்து கட்டி வச்சுட்டா தான் அதுக்கு வந்து நல்லது, பால் நல்லா கறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, பேசிக்கிட்டே இருக்க பால் போய் குடிச்சிட்டு இருக்கு பாருங்க. பால் குடிக்குதுங்க அது. ஆமாம், பால் நல்லா குடிக்குது. அது வந்து இப்போ வைக்க போடுறத பார்க்கலாம். ஈவினிங் வந்து நான் இப்போ கடைக்கு போக போகிறேன். கடைக்கு போயிட்டதுக்கப்புறம் ஈவினிங்கில் வந்து சுடு தண்ணி காய வச்சு அதுக்கு முதுகு மேலே ஊற்றுனா தான் அது வலியோட கொஞ்சோண்டு குறையும். அதை பண்ண போகிறோம். வாங்க வைக்க போகிறத பார்க்கலாம்.
வைக்க உதிரி விட்டாதான் சாப்பிடும். அப்படியே உண்டை உண்டையாக போட்டோம்னா சாப்பிடாது. ஓய் செல்லக்குட்டி, ஓய் இந்தா கொஞ்சம் வைக்க சாப்பிடு. ஏ வைக்கலாம் சாப்பிடாது இப்பெல்லாம். நாலு நாள் இருக்கு. ஓ ரொம்ப நேரம் வேறு தொக்கலோன்னு இருக்குது. குட்டி போட்டோன்னு வேறே இல்லை. தண்ணி எடுத்துன்னு வர எல்லா மாடுகளும் வைக்க எடுத்துன்னு வந்த உடனே ஏந்துக்குச்சு மக்களே. இந்தா தண்ணி குடி. பாருங்க எப்படி குடிக்கிறாரு பாருங்க அவரு. குடி, வைக்க இருக்குது வாயில, அதனால குடிக்கல. இந்தா பா, பொறுமையாக குடிக்கட்டும், இங்கே இருக்கட்டும்.
பசி எடுத்துக்கிச்சு அவருக்கு. இப்போ வைக்க சாப்பிட்ணும். கணுக்குட்டி பாருங்க எங்கே போயிட்டு இருக்கிற. அம்மா அங்கே போகக்கூடாது, வந்துரு வந்துரு வந்துரு. அங்கெல்லாம் போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது வா. அம்மா எட்டு ஒதுக்கி போகுது. இந்த இங்கே தான் விட்றாட்டம். நீ தண்ணி குடி, தண்ணி குடி, ஆ குடி. பாருங்க மக்களே, தண்ணி குடின்னா குச்சிடுறாரு. இப்போதான் தண்ணி தாக எடுக்குது. ஃபர்ஸ்ட் எத்தனை நாள் குத்து ஒன்று குச்சிதான் பாருங்க. இவர் பேர் எட்டி எட்டி ஒதுக்கிறாரு என்ன. அப்படியே வாங்க மக்களே, இதுதான் அதோட பொண்ணு, ஃபர்ஸ்ட் பொண்ணு. எப்படிங்கிறாங்க பாருங்க இந்த மேடம். இவரு இவரோட தங்கச்சி தான் அந்த அம்மா. குட்டி உண்டா இருக்காங்களா, அதான் தங்கச்சி. இது பெரியவங்க, அவங்க சின்னவங்க. அது அம்மா. அந்த அதோட அம்மா வந்து செத்து போச்சு மக்களே. இப்போ கண்ணுக்குட்டி போட்டிருக்கல, வாங்க காட்டுறேன். இதோட அம்மா வந்து இதே மாதிரி இருக்கும். கொம்பு இது வந்து பிறப்புலேருந்து அதே மாதிரி தான், வளர்ச்சி இல்லை. இதோட கொம்பு வந்து இவ்வளோ பெருசாக இருக்கும் இவங்க அம்மாவுக்கு. அது வந்து ஒரு காவால வந்து செத்து போச்சு. அதோட அதோட வீடியோ கூட கொஞ்சோண்டு லைட்டாக இதில் லிங்க் பண்ணி போடுறேன் பாருங்க. ரொம்ப கொடுமையாக இருக்கும் மக்களே அது இறப்பெல்லாம். பாருங்க, அவ்வளோ மறப்பா அவங்க கண்ணுக்குட்டி போயிடுச்சுன்ட்டு மறைஞ்சு அந்த பக்கம் போய் பார்க்குது அது. வா வைக்க சாப்பிடா. ஓகே மக்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு ஏதோ உங்களுக்கு சொல்லப்போனால் அது இருக்குல்ல ஒரு மாடு, அந்த மாடு கண்ணுக்குட்டி போடும். அது போடும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Okay, bye, thank you.